இந்த தலைமுறையில 60 65 வயசு 50 55 வயசுல இருக்கிற நமது உறவுகள் தான் இப்ப இந்த கைத்தறி நெசவு தெரியும். ஒருவேளை நாமளே அதிகாரத்துக்கு வந்தாலும் இந்த கைத்தறி நெசவை மீட்க முடியுமான்னா ரொம்ப கடினம். ஏன்னா இப்ப நீ பாத்தீங்கன்னா இப்ப இந்த வேளாண்மை செய்வதை விட்டு வெளியேறினால் ஒரு தலைமுறைக்கு அந்த வேளாண்மை எப்படி செய்வது என்பதை மறந்து போயிடும். நம்முடைய பாரம்பரிய நெசவு கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அப்ப அவர்கள் காலத்துக்குள்ளேயே அதை மீட்டுருவாக்கம் செய்தால்தான் இன்னொரு தலைமுறைக்கு அவர்கள் கற்று கொடுத்து விட்டு செல்ல முடியும். இல்லை என்றால் அந்த நெசவு முற்றுமுழுதாக முடிஞ்சு போயிடும். இப்ப உனக்கு போர் வைக்கிறவன் யாருன்ற, பல வீடுகளில் கொள்ளையடிச்சு போனவன்லாம் சொற்று வைக்க வந்தவன், போர் வைக்க வந்தவன். நாங்க சொல்லுவோம்ல, இந்தி படிச்சா வேலை கிடைக்கும் மல்லைங்க, போர் வைக்கிறவன் சொற்று வைக்கிறவன் இந்திக்காரன் தான் வித்துக்கிட்டு இருக்கான். அங்க குஜராத் பீகார்ல இருந்து அங்கிருந்து செஞ்சு வந்த அந்த கம்பளங்களை தோல்ல வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு போவான். ஏன் நாம் அதை செய்வதில்லை? அவன் உயிர் போட வச்சிருக்கான். அங்கிருந்து கொண்டு வந்து தொடர் வெளியில் கொண்டு வந்து இறக்கி விற்கிறான்.
Greens traditional face wash use பண்ணு. இது நமக்கு தரும் பிரைட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் நேச்சுரலா.
Greens Traditional Face Wash.